ஓம் ஸ்ரீ சாய்ராம். 22 டிசம்பர் 2023. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கடிகாரம் பார்ப்பதற்கு டிக் டிக் என்று இடைவிடாமல் ஓடிக்கொண்டே இருப்பது போல் தோன்றுகிறது. ஆனால் அது அப்படியல்ல. தொடர்ந்து ஓடுவதில்லை. மாறாக ஒரு டிக்கிற்கும் மற்றொன்றிற்கும் இடையில் சிறு இடைநிறுத்தம் இருப்பதை அறியலாம். அதுவே ஓய்வுக்கான இடைவேளை. ஆனால் உங்கள் மனதிலோ ஒரு எண்ணத்திற்கும் மற்றொன்றிற்கும் இந்த சிறு இடைவேளை கூட இருப்பதில்லை. எழும் எண்ணங்களும் சீராகவும் ஒழுங்காகவும் இருப்பதில்லை. அதனால்தான் மனமானது அல்லோலப்பட்டு குழம்பி அவஸ்தைப்படுகிறது. இதுவே மனிதனின் ஆரோக்கியமின்மைக்கும் காரணமாகிறது. நாம் ஓய்வெடுப்பதற்கும் இளைப்பாறுவதற்கும் நன்கு திட்டமிட்டு ஏற்பாடு செய்கிறோம். மேலும் இயந்திரங்களுக்கும் கூட ஓய்வு தேவை என்பதை அறிந்தே உள்ளோம். ஆனால் மனதிற்கு ஓய்வு அளிக்க வேண்டும் எனும் கடமையை முற்றிலுமாக புறக்கணித்து விட்டோம். நிலையற்று ஓயாமல் சஞ்சரிக்கும் மனதிற்கு ஓய்வளிக்கும் முறை தியானம் என்று அழைக்கப்படுகிறது. கடிகாரம் எவ்வாறு டிக் டிக் என்று இயங்குகிறதோ அவ்வாறே இதயமும் டிக் டிக் என்று துடிக்கின்றது. இதயத்தின் இந்த டிக் டிக் சப்தத்திற்கு மத்தியில் உள்ள சைதன்ய சக்தியே இதயத்திற்கு ஆற்றலை கொடுக்கிறது. கடந்து போன விஷயங்களையோ எதிர்காலத்தை பற்றியோ சிறிதேனும் சிந்திக்காமல் தொடர்ந்து இயங்குகின்றது. தெய்வீக அருளுரை 8 ஜனவரி 1983. தியானத்தின் போது பெறப்படும் தெய்வீக பண்புகளை அன்றாட வாழ்க்கையில் வளர்த்து பேணி காக்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.